Hi guys, welcome to our channel A S T K. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா வெஜிடபிள் குருமாய். அதற்கு முதல் தேவையான பொருட்கள், ஒரு பல்லாரியை சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியை சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. பிறகு கொஞ்சமாக வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி இவ்வளோத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். பிறகு பச்சை பட்டாணி இது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இது கூடவே நம்ம கொஞ்சம் கேரட்டும் பீன்ஸும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அரை முறி தேங்காய், இது கூட நம்ம கொஞ்சமாக ஜீரகமும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த தேங்காவையும் ஜீரகத்தையும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பிறகு வாணலியை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் கடலை, அப்புறம் கேரட்டு, பீன்ஸ்லாம் இருந்தெல்லாம் அதை நல்லா அவிச்சி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் இப்போ சூடாகிடுச்சி. இதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே இப்போ நம்ம வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா பொன்னிறமாகதட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் இஞ்சி சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா பச்சை வாடை போகட்டும். இது கூடவே இப்போ நம்ம வத்தல் பொடி, மல்லிப்பொடியெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதை இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது இப்போ நல்லா வதக்கி அடிச்சு இது கூட நம்ம நறுக்கி வச்சுருந்தோம்னா தக்காளி, அதே இது கூட நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட நம்ம தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூட காய்கறி வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா வற்றி ஓரளவு காஞ்சி வரட்டும்.
இது இப்போ நல்லா கட்டி ஆயிடுச்சு. இது கூட நம்ம இப்போ கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிக்கலாம். இதோ வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.